விரால் மீனுக்கு மக்கள்கிட்ட அதிக வரவேற்பு இருக்குது. அதனால் விரால் மீன் வளர்ப்பில் லாபகரமாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விரால் மீன் தீவனத்தில் நல்ல குவாலிட்டியான நியூட்ரிலாங்கிற வெரைட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல ரிசல்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலர் மாறுற டைமில் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா மிதவ தீவனத்தை வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு மீனுக்கு உணவாக கொடுத்து அந்த டேஸ்ட்டுக்கு அடாப்ட் ஆகிடும். அதை எடுத்த பிறகு மேலே மிதந்துட்டு இருக்கிற அந்த தீவனத்தை இன்டேக் எடுக்கிறதுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகிடும். இது வந்துட்டு 6 mm பெல்லட் இது.
ஸோ இதுதான் ஃபைனல் சைஸு.
ஆமாம், ஒரு மீனுக்கு 1.15 FCR. ஒரு கிலோ மீன் வளர்கிறதுக்கு 1.150 கிராம் உணவு அது எடுத்து வந்துருக்கணும். இந்த 1.150 கிராம் உணவோட உற்பத்தி விலை 121 ரூபா வரும். குஞ்சு மீன் குஞ்சு விரால் குஞ்சு பார்த்தோம்னாக்கா ஒரு 10 ரூபா வரும். இபி பவர் காஸ்ட் பார்த்தோம்னு சொன்னாக்கா ஒரு 15 ரூபா வச்சுக்கோ. அதர் எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 50 ருபீஸ் வச்சுக்கோங்க. ரீட்டைலாக சேல் பண்ணுறப்ப 600 ரூபா நம்ம சேல் பண்ணலாம். ஹோல்சேலாக நம்ம கொடுக்குறப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா 400 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. 200 ரூபா நம்ம லெஸ் பண்ணிட்டா கூட பேலன்ஸ் வந்துட்டு ஒரு மீனுக்கு ஒரு கிலோவுக்கு 200 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். விரால் மீன் சாதாரணமாக 1.5லேருந்து 2 வருஷம் ஆகும். ஃபீடிங் கன்வர்ஷனில் ஃபீடிங் டைப்பில் நம்ம வந்துட்டு விரால் வளர்க்குறப்ப 8 to 10 மந்த்ஸில் நம்ம 1 கிலோ ரீச் பண்ணிடலாம். நம்ம இறால் தீவனம், கெண்டை மீன் தீவனம், விரால் மீன் தீவனம், கொடுவா மீன் தீவனம் எல்லாமே தனித்தனியாக ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு மூட்டையாக இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம். என் பேர் பார்த்தீங்கன்னா அரவிந்த். நம்ம Mayiladuthurai மாவட்டத்தில் NAVEENAA AQUA FEEDS அப்படிங்கிற கம்பெனி நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பவர் ஸ்டேரிங் கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது எனக்கு அதில் உள்ள சேலரி பத்தல.
ஓகே.
அதுக்கப்புறமா நம்ம ஃபாரின் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோங்க. அப்போ அந்த டைமில் நபார்டும் நாகப்பட்டினம் மீன் வளர்ச்சி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரெயினை ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெயினை போய் அட்டன் பண்ணணும். அதை அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட கண்டினியூஷனில் தான் நம்ம இந்த ஃபீட் செக்ஷனுக்கு நம்ம பிஸ்னஸுக்கு வந்தோங்க. நம்ம இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2013 ஸ்டார்ட் பண்ணோங்க. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 இயர்ஸ் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சுங்க. விரால் மீன் தீவனத்தில் நல்ல குவாலிட்டியான நியூட்ரிலாங்கிற வெரைட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
குளோபல் கம்பெனிலேயே நியூட்ரிலாங்கிற ப்ராடக்ட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டார்டிங்கில் விரால் மீன் குஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த டைமில் வந்துட்டு மீன் தீவனம் எடுக்கிறதுக்கு நம்ம பழக்கப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாக்கா கலர் மாறுற டைமில் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா மிதவ தீவனத்தை வந்துட்டு பெல்லட் ஃபீடை வந்துட்டு 0.8 mm சைஸ் இருக்கும், 0.6 mm சைஸ் இருக்கும். ரெண்டுத்தையுமே ரெண்டுத்தில் ஏதோ ஒரு சைஸை நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு மீனுக்கு உணவாக கொடுத்து அதுக்கு அதை எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்துட்டு மேலே கொஞ்சமாக தூவி விட்டுறணும் தண்ணியில். அந்த பிசைஞ்சு நம்ம உருண்டையாக உருட்டி வச்சிருக்கிறத அதை எடுத்து முடிச்ச பிறகு அந்த டேஸ்ட்டுக்கு அடாப்ட் ஆகிடும். அதை எடுத்த பிறகு மேலே மிதந்துட்டு இருக்கிற அந்த தீவனத்தை வந்துட்டு எடுக்க ஆரம்பிச்சிடும். அதை எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா பல்லட் ஃபீடுக்கு அது இன்டேக் எடுக்கிறதுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகிடும். நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம், அது அந்த மாரி நம்ம கொடுக்கும்போது கன்வெர்ட் ஆகிடும்.
Okay.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மீனோட இன்ச்சு சைஸை பொறுத்து ஒரு 3 இன்ச்சஸ் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா 1.2 mm சைஸ் கொடுக்கலாம் நம்ம. 3 to 5 inches இருந்துச்சுன்னு சொன்னாக்கா 1.8 mm pellet நம்ம கொடுக்கணும். 5 to 7 inches இருக்கிறப்ப 2.5 mm பெல்லட்டோட சைஸ் நம்ம ஃபீடு கொடுக்கணும்.
ஓகே.
5 இன்ச்சஸ்லேருந்து 100 கிராம் வரைக்கும், 5 இன்ச்சஸ்லேருந்து 100 கிராம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு 4 mm பெல்லட் நம்ம கொடுக்கலாம்.
சரிங்க.
4 mm பெல்லட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு ஹாஃப் கேஜி வரைக்குமே நம்ம கொடுக்கலாம். ஹாஃப் கேஜி 400 கிராம் வரைக்குமே நம்ம கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது 6 mm. 6 mm பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலையே பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 mm பெல்லட். அந்த 6 mm நம்ம ஃபைனலாக ஹார்வெஸ்ட் வரைக்குமே 6 mm கொடுத்துட்டு நம்ம கல்ச்சரை ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இந்த விரால் மீன் பொறுத்த வரைக்கும் அதனுடைய வளர்ப்பு காலம் எத்தனை நாட்கள்னா, இப்போ இந்த ஃபீடு கொடுத்து நம்ம வளர்க்கும் போது அது எப்படி லாபகரமாக இருக்குங்களா?
விரால் மீன் சாதாரணமாக வந்துட்டு நம்ம குளத்துல ஆற்றுல இதில் வளர்கிற டைமிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா 1.5லேருந்து 2 ஆண்டுகள் ஆகும்.
ம்
சாதாரணமாக 1.5லேருந்து 2 ஆண்டுகள் ஆகும். நம்ம ஏன் அதுக்கு 1.5லேருந்து 2 ஆண்டுகள் ஆகுதுன்னு சொன்னாக்கா அதுக்கான ப்ரோட்டீன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கிறதுக்கு நாள்பட்ட டைமிங் எடுத்துக்கிறதுனால வளர்ச்சியோட காலகட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாகும்.
ம்
நம்ம ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னாக்கா விரால் மீனுக்கு வளர்ப்புக்கு சைஸ் க்ரோத் ஆகிறதுக்குன்னு ஃபார்முலேஷன் மேக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஃபீட் ரெடி பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம சரியான டைமுக்கு சரியான அளவை நம்ம தீவனத்தை கொடுக்குறப்ப க்ரோத் நல்ல க்ரோத் இருக்கும். ரெண்டாவது, பெரிய ஒரு ஏரியாவில் நீந்திட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா மீனோட உடலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிக எனர்ஜி லாஸ் ஆகும். ஸோ எனர்ஜி லாஸ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இன்டேக் எடுத்துருக்கிற ஃபீடு பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் வந்துட்டு டைஜஸ்ட் ஆகிடும். அதில் அதுக்கப்புறமா திரும்ப அது ஃபீடு இன்டேக் எடுக்கணும். திரும்ப அதுக்கப்புறமா அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ரொம்ப லென்த்தியாக லேட் ஆகும்.
கண்டிப்பாக.
பிடிக்கிற அன்னைக்கு முதல் நாள் ஹார்வெஸ்டிங் அன்னைக்கு வரைக்கும் மீனுக்கு வந்துட்டு ஒரே அளவு தீவனத்தை ஒரே நேரத்துக்கு கொடுக்கணும். ஏன் பிடிக்கிற அன்னைக்கு முதல் நாள் வரைக்கும் கொடுக்கணும்னு சொன்னால் பிடிக்கிற அன்னைக்கு ஃபீடு கொடுக்கக்கூடாது. பிடிக்கிற அன்னைக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிறப்ப பார்த்தோம்னாக்கா மீன் நம்ம பிடிக்கிற அன்னைக்கு ஃபீடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஃபீடு எடுத்திருக்கும். அப்போ நம்ம ஹேண்டிலிங் பண்ணும்போது அது வயிற்றுல வந்துட்டு ஃபீடு அதிகமாக இருக்கும். பயங்கர அன்கம்ஃபர்டபுளாக நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்மளை பிடிச்சி வயிற்றை பிடிச்சி அமுக்குனாக்கா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் மீனுக்கும்.
ஓகே ஓகே.
அதிக நேரம் லைவில் இருக்காது.
ம்.
ஸோ அதனால் நம்ம வந்துட்டு முதல் நாளே பார்த்துட்டோம்னாக்கா ஃபீடிங்கை வந்துட்டு ஒன்று கம்மி பண்ணிடணும், இல்லைனாக்கா ஃபீடிங் கொடுக்கக்கூடாது. முதல் நாள் வரைக்கும் கொடுக்கணும்.
இப்போ விரால் மீன்களை பொறுத்த வரைக்கும் ஃபீட் கன்வெர்ட் பண்ணி வளர்க்கக்கூடிய விரால் மீன்களுக்கு இந்த மாதிரியான மிதவை தீவனங்கள் போட்டு வளர்க்கும்போது அதில் வந்து ஒரு மீனில் எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கணும்?
இப்போ ஒரு மீனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உற்பத்தி செலவுங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மீனுக்கு 1.15 FCR, 1.15 FCRங்கிறது இந்த பிராண்டோட feeding ratio, feeding conversion ratio. ஒரு கிலோ மீன் வளர்கிறதுக்கு 1.150 கிராம் உணவு அது எடுத்து வந்துருக்கணும்.
ம்.
இந்த 1.150 கிராம் உணவோட உற்பத்தி விலை 121 ரூபா வரும்.
கண்டிப்பாக.
குஞ்சு மீன் குஞ்சு விரால் குஞ்சு பார்த்தோம்னாக்கா ஒரு 10 ரூபா வரும். இபி பவர் காஸ்ட் பார்த்தோம்னு சொன்னாக்கா ஒரு 15 ரூபா வச்சுக்கோங்க. அதர் எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 50 ருபீஸ் வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னாக்கா ஒரு மீனுக்கு 200 ரூபா கூட நம்ம வச்சுக்கலாம். மார்க்கெட்டில் நம்ம ஹோல்சேலாக நம்ம வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறப்ப கொடுத்தாலே நம்ம ரீட்டைலாக நம்ம சேல் பண்ணுறதுல தான் முழுசாக நமக்கு லாபம். ரீட்டைலாக சேல் பண்ணுறப்ப 600 ரூபா நம்ம சேல் பண்ணலாம். 600 ரூபா மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. 500 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட்டில் ஹோல்சேலாக நம்ம கொடுக்குறப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா 400 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. 400 ரூபாய்க்கு எடுத்தாலுமே ஒரு மீனுக்கு ஒரு கிலோவுக்கு 200 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அதனால் இது 100% விவசாயிகளுக்கு உற்பத்தியாளருக்கு லாபகரமான தொழில் இது.
இந்த ஃபீடை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இடத்துக்கே நேரில் வந்தால் மட்டும்தான் வாங்க முடியுங்களா, இல்லை பார்சலும் பண்ணிகிட்ருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை ஜி. நம்ம வந்துட்டு இப்போ 11 இயர்ஸாகவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடு தாண்டியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். கேரளா கொடுத்துட்ருக்குறோம், ஒரு சில ஏரியா கேரளா கொடுத்துட்ருக்குறோம். ஆந்திராவுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா தான் அதிகபட்சமே இருக்கிறதுல நம்ம மீன் வளர்ப்பில் அதிகமாக பண்ணுறது. அங்கேயும் ஒரு சில கஸ்டமருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மூட்டையாக இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம். ஒரு மூட்டையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா ரதிமீனா பார்சல் சர்வீஸ், அப்படி இல்லைன்னா மேட்ரோ சூப்பர் சர்வீஸ், இது மூலயமா நம்ம புக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம். எல்லாருக்கும் அப்படி அனுப்பிச்சி விட்ருவோம். அவங்க அந்த எல்லாருக்கான பேமெண்ட் மட்டும், அந்த டெலிவரி சார்ஜை மட்டும் அவங்க அங்கே பே பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒரு மூட்டையாக இருந்தாலும் அவங்க எடுத்துக்கலாம்.
அதாவது இப்போ ஒரு பல்கான லெவலில் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் ஏதாவது கொடுத்துட்ருக்கீங்களா?
கண்டிப்பாக உண்டு ஜி. பல்கானாக்கா மினிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டன் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரீட்டைல் ப்ரைஸ் தான். ஒரு டன், ஒரு டன்னுக்கு மேலே உள்ளது, ஒரு டன் வரைக்கும், ஒரு டன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டில் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். ஒரு டன்லேருந்து அடுத்தது 2 டன் ஆகிறப்ப கண்டிப்பாக இன்னும் அதோட ஒரு டன்னுக்கான காஸ்ட்டை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அதாவது 0.8 சைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 10 kg back. நம்ம அந்த 10 இதுதான் பார்த்தீங்கன்னா 10 kg bag.
Okay.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 1.2, 1.8, 2.5 mm, 4 mm, 6 mm, இது எல்லாமே 20 kg பேக்கில் வந்துடும்.
ம். ஓகே.
சேம் இந்த பேக்கில் தான் வரும். பெல்லட்டோட சைஸ் மட்டும் வேரி ஆகும். இப்போ நம்மக்கிட்ட விரால் மீன் தீவனம் மட்டும் இல்லை, விரால் மீன் தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கெண்டைக்கு உள்ள தீவனம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. கெண்டை தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதிக அளவில் விராலை விட நம்ம அதிக அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பிராண்ட் இது. யூஸ் பண்ணவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டர்ன் வருவாங்க. அந்தமாரி இருக்கும் ப்ராடக்ட்டு.
கண்டிப்பாக.
நம்மக்கிட்ட வந்துட்டு விரால் தீவனம், கெண்டை தீவனம், கொடுவா தீவனம், ஆட்டு தீவனம், மாட்டு தீவனம், கோழி தீவனம் எல்லாமே ஹோல்சேலாகவும் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ரீட்டைலாகவும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நம்ம ஃபீடு கம்பெனி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. விவசாயிகளுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக எங்களை எந்த நேரமாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணலாம் ஜி. நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 8695020224. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 8012495946. இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், நைட்டு 10 மணிக்குள்ளே.
கண்டிப்பாக.